Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஆன்மீகத்தின் சித்புருஷராக விளங்கிய ஸ்ரீ பரஞ்சோதி பாபாவின் குரு பூஜை அவருடைய வல்லக்கோட்டை ஜீவசமாதியில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நாட்டில் ஒவ்வொரு அவதார புருஷர்களும் சித் புருஷர்களும் மகான்களும் பிறவி எடுப்பது மக்களை நல்வழிப்படுத்தவும் அவர்களுடைய பாவ கர்மா வினைகளிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அவர்களால் ஆன நல்வினைகளை இந்த உலகிற்கு செய்து வந்தவர்கள் மகா சித் புருஷர்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் ஞான மார்க்கத்தை அடைவது எப்படி, மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன, இவை அனைத்தையும் சித்தர்கள்தான் மக்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த உடலை நோயின்றி பாதுகாப்பது எப்படி, ஞானத்தில் ஜீவன் முக்தி அடைவது எப்படி போன்ற பல்வேறு விஷயங்களை உலகிற்கு கொடுத்து வந்தவர்கள். மேலும் உலகத்தில் யாருக்கு எதை கொடுக்கலாம் என்பதை தீர்மானிப்பவர்கள். அதனால் இங்கு வந்து எனக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுங்கள் என்றால் கொடுக்க மாட்டார்கள். முற்பிறவியில் நாம் செய்த தவறுகளை மன்னித்து அருளும் பரம்பொருள் சித்தர்கள். அந்த பாவ கர்மாவிலிருந்து காப்பாற்றி அருள் புரிபவர்கள் சித்தர்கள். அப்படிப்பட்ட சித் புருஷர்களில் ஒருவரான ஸ்ரீ பரஞ்சோதி பாபா வடபழனியில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இன்று வல்லக்கோட்டையில் அமைந்துள்ள அவருடைய ஜீவசமாதியில் சிறப்பான குரு பூஜை நடைபெற்றது. மேலும் அவர் வாழ்ந்த காலத்தில் தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு அவர்களுடைய பாவ வினையை இவர் வாங்கி கொண்டதால் இவருக்கு காலில் புண் ஏற்பட்டது. அந்த புண்ணில் புழுவும் வந்துவிட்டது. அதை ஒரு டாக்டர் எடுத்து கட்டுப்போட்டு காயத்திற்கு மருந்து எல்லாம் போட்டுள்ளார். ஆனால் பரஞ்சோதி பாபா அதே புழுவை மீண்டும் அந்த இடத்திலே வைக்க சொல்லி அந்த கர்ம வினையை இவர் அனுபவித்து வந்துள்ளார். அப்படியென்றால் சித்தர்களின் நிலை என்ன என்பது புரிகிறதா? தவறு செய்தவன் ஒருவனை தண்டிக்கும் போது அவனை விட்டுவிட்டு விட்டுவிடு, என்னை தண்டி என்று கேட்பவர்கள் தான் மகா புருஷர்கள். மகா புருஷர்களில் ஒருவர் தான் ஸ்ரீ பரஞ்சோதி பாபா. அவருடைய குரு பூஜையில் இன்று பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்தனர். மேலும் அங்கு சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது.
தவிர அவருடைய வாழ்ந்த காலத்தில் அவருடன் சில காலம் இருந்தவர் மயிலை ஸ்ரீ குருஜி அவர்கள். அவர்கள் பாபாவின் குரு பூஜையில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்தார்.